சாண்டில்யனின் ராஜதிலகம் அத்தியாயம் நாற்பத்தி மூன்று. வரவேற்பு. தண்டி மகாகவி சந்தியா காலத்தில் கடிகைக்குள் நுழைந்த மாத்திரத்தில் அவரை கண்ட மாணாக்கர்கள், ஆசிரியர்கள் காலையில் நுழைந்த தண்டி வேறு, அப்பொழுது வந்துள்ள தண்டி வேறு என்பதை அவர் முகபாவத்திலிருந்தும் நடை வேகத்திலிருந்தும் புரிந்து கொண்டதால் அவரை விட்டு சற்று அச்சப்பட்டு விலகியே நடந்தனர். முன் மண்டபத்தில் பல்லக்கிலிருந்து இறங்கிய மகாகவியின் முகத்தில் காலையிலிருந்த மந்தகாசத்துக்கு பதில் மகா கோபம் மண்டி கிடந்ததால் அந்த சூரியன் வீசிய சிவப்பு அவர் முகத்திலும் ஏற்பட்டிருந்ததால் இன்னொரு கதிரவன் கடிகைக்குள் முளைத்து விட்டானோ என்று பலரும் பிரமித்து அவரை பார்த்து பார்த்து விலகிச் சென்று கொண்டிருந்தனர். அவரையோட வயதில் அதிகப்பட்ட ஓரிரு பெரிய வித்வான்கள் மட்டும் அவரை அணுகி, ஆச்சாரியரிடம் என்ன அபசாரப்பட்டு விட்டோம் என்று கேட்டும் அவர் ஏதோ தலையை மட்டும் ஆட்டிவிட்டு சர்வ சீர்த்த தீர்த்தை நோக்கிச் சென்று அங்கு அந்திக்கடனலை முடித்து கொண்டிருந்த மாணவர்கள் கூட்டத்துடன் சேர்ந்து கொண்டார். குளத்தின் படிகளில் தமது தண்டத்தை வைத்துவிட்டு அலைமோதும் நீரில் இறங்கி இடுப்பில் மேல் தகடியை வரிந்து கட்டிக்கொண்டு முழங்கால் அளவு நீரில் இறங்கி சந்தியாவந்தனம் செய்து கையில் நீரை வாரி அர்க்கியத்தை அந்தி சூரியனை நோக்கி இறைத்தார். பிறகு படிகளில் உட்கார்ந்து ஜபத்தில் ஆழ்ந்து கண்களை இறுக மூடிக்கொண்டார். நீண்ட நேரம் ஜபத்தில் லயித்து கடைசி ஆச்சமனம் செய்த அந்திக்கடனை முடித்துக் கொள்வதற்கும் சூரியாஸ்தமனத்திற்கும் நேரம் சரியாக இருந்ததால் கடிகையில் அந்த வேளை மணி டனார் டனார் என்று பெரிதாக சப்தித்தது. அதை கேட்ட மாணவர்கள் மாலை வேளை வித்யாபியாசத்திற்கு அந்தந்த மண்டபங்களை நோக்கி விரையவே மகாகவி காவிய மண்டபத்திற்கு சென்று காவிய பாடங்களை சுமார் இரண்டு நாழிகை மட்டும் சொன்னார். பிறகு அங்கிருந்து புறப்பட்டு கடிகை நிர்வாக அதிகாரியின் அறைக்கு சென்று, அதிகாரி, இன்று விசாரணை சபையை கூட்டும் என்று உத்தரவிட்டு தமது ஆஸ்தான அறைக்கு செல்ல திரும்பிய அவரை, சுவாமி என்று அதிகாரியின் குரல் சற்றே தடுத்து நிறுத்தியது. என்ன அதிகாரி? அரைவாசி தலையை திருப்பி கேட்டார் தண்டி. அதிகாரி கைகட்டி வாய்ப்புடைத்து நின்றார். ஏதாவது அபச்சாரம் நேர்ந்து விட்டதா சுவாமி என்று அச்சமொலித்த குரலில் கேட்கவும் செய்தார். எனக்கேதும் அபச்சாரம் இல்லை என்றார் தண்டி. அப்படியானால் தயங்கி கேட்டார் அதிகாரி. அநாதி காலமாக இருந்த கடிகையின் கட்டுப்பாடு உடைந்து விட்டது என்று தண்டி அதற்கு மேல் பேச விரும்பாமல், விசாரணை சபையில் பேசிக்கொள்வோம், ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபருக்கும் அழைப்பு அனுப்பும் என்று கூறிவிட்டு வெளியே வந்தார். அதிகாரி வெலவலத்து போய் சிறிது நேரம் ஏதோ சிந்தித்துக் கொண்டு நடுங்கிக் கொண்டு நின்றார். பிறகு சபை கூட்டுவதற்கான அலுவலில் முனைந்து காவலன் ஒருவனை அழைத்து உத்தரவு பிறப்பித்தார். மாணவர்கள் அத்தியனத்திற்கு பின் கடிகையின் விசாரணை சபையை நடந்தது. விசாரணை நடக்கும் என்பதை அறிவிக்க தனிச்செய்தி தேவையில்லை கடிகையில். அதற்கு தனி ஆலாட்சி மணி வைத்திருந்தபடியால் அது மும்முறை அடிக்கப்பட்டதும் வேறு எந்த அழைப்பும் இல்லாமலேயே மாணவர்களும் ஆசிரியர்களும் கடிகை நிர்வாகிகளும் விசாரணை மண்டபத்தில் பெரும் கூட்டமாக கூடிவிட்டார்கள். தண்டி மகாகவிக்கு சபை கூடிவிட்ட விஷயம் அறிவிக்கப்படுவதற்கு முன்பாகவே ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபரும் அங்கு வந்து அவருக்கு போடப்பட்ட தனி ஆசனத்தில் அமர்ந்தார். கடைசியாக கடிகை தலைவரான தண்டி உள்ளே நுழைந்ததும் ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் உட்பட அனைவரும் எழுந்து அவருக்கு தலை வணங்கினார்கள். தண்டி மகாகவி மிகவும் மெதுவாகவும் கம்பீரமாகவும் அனைவரையும் ஆசீர்வதித்த வண்ணம் மண்டபத்தின் கோடியில் இருந்த மேடையில் போடப்பட்டிருந்த வியாக்ராசனத்தில் அமர்ந்தார். பிறகு ஓம் என்று பிரார்த்தனை துவங்கினார். அந்த ஓமை தொடர்ந்து மற்றவர்களிடமிருந்து எழுந்த பிரணவ ஒலி அந்த மண்டபத்தையே பிரணவாகாரமாகவும் நாதமயமாகவும் அடித்தது. பிறகு அம்பிகா ஸ்தோத்திரத்தை சொல்லி முடித்த மகாகவி சபையை நோக்கி மெதுவாகவும் உணர்ச்சி ததும்பிய குரலிலும் பேசலானார். இந்த கடிகை ஏற்பட்டு பல தலைமுறைகள் ஆகின்றன. இது வித்யாபீடமாகவும் சரஸ்வதி பீடமாகவும் கருதப்பட்டு வந்தது. இதில் பயின்ற பல்லவ குல இளவரசர்களும் ஏன் பல்லவ மன்னவர்களும் கூட இதில் பிரவேசிக்க வேண்டுமென்றால் அனுமதி கேட்டுத்தான் வருவார்கள். இதற்கும் ராஜாங்கத்திற்கும் சம்பந்தம் கிடையாது. ஆனால் இன்று அந்த சம்பந்தம் ஏற்பட்டு விட்டது. இங்கு பெண்கள் அனுமதிக்கப்படுவதில்லை. ஆனால் இரண்டு பெண்கள் இன்று நுழைந்து விட்டார்கள். சாளுக்கிய காவலர்கள் அவர்களை அனுமதித்திருக்கிறார்கள். அவர்கள் சிவிகை நுழைந்த பின்புதான் நான் பார்த்தேன். சிவிகையை நிறுத்தி பெண்களை எச்சரித்துச் சென்றேன். அவர்கள் கேட்கவில்லை. நடக்காத நடக்கக்கூடாத காரியங்கள் இன்று கடிகையில் நடந்துவிட்டன. இந்த இடத்தில் சற்று பேச்சை நிறுத்தி பெருமூச்செறிந்தார் தண்டி. மேலும் சொன்னார், இந்த குற்றத்தில் எனக்கும் பங்கு உண்டு. இதோ அமர்ந்திருக்கும் மகா பண்டிதர் ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபருக்கும் பங்கு உண்டு. என் பங்கு நான் அறியாமல் நடந்தது. இவர் பங்கு இவர் அறிந்து நடந்தது. இந்த கடிகையின் வித்வத் அறையை அரசாங்க அலுவலுக்கு நேற்றிரவு போர் மந்திரி உபயோகப்படுத்தியதை இளவரசன் மூலம் அறிந்தேன். சாளுக்கியர் ஆதிக்கத்தில் இருக்கும் இந்த காஞ்சியில் நாம் அவர்களை மீறி எதையும் செய்ய முடியாது. ஆனால் கடிகை காஞ்சிக்கு மட்டும் சொந்தமல்ல. ஆகவே ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் மேற்கொண்டு இந்த கடிகையை அரசாங்க அலுவலுக்கு உபயோகப்படுத்தக்கூடாது என்று அவரை கேட்டுக்கொள்கிறேன். இங்கு வந்த பெண்களை நான் மாளிகையில் கண்டித்து விட்டேன். இன்னொரு ரகசியமும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நான் நான் அம்பிகை பாதத்தில் வைத்திருந்த சுவடியை எடுத்து எனது அறையில் மயக்க கந்தம் எழுப்பி நான் மூர்ச்சையாயிருந்த சமயத்தில் கங்கன் மகள் சுரங்கப்பாதை மூலம் இளவரசனை கடிகைக்கு அனுப்பிவிட்டாள். இதற்கு நான் நேர்பட பொறுப்பாளி இல்லாவிட்டாலும் அபச்சாரம் என் மாளிகையில் துவங்கியதால் நானும் பொறுப்பாளிதான். இதையெல்லாம் ஏன் பட்டவர்த்தனமாக சொல்லுகிறேன்? இந்த மண்டபம் அம்பிகையின் சாநித்தியம் பெற்றது, வேத சாநித்தியம் பெற்றது. இங்கு எந்த ரகசியத்திற்கும் இடம் இல்லை. இந்த இடத்தில் மீண்டும் நிறுத்தினார் தண்டி. தண்டி மறுபடியும் உணர்ச்சி பெருமூச்சு எறிந்தார். வித்தியார்த்திகளே, நீங்கள் எல்லோரும் பிரம்மச்சாரிகள். பெண்களை நீங்கள் பிரமித்தும் வெறித்தும் பார்த்ததை இன்று காலையில் நான் கண்டேன். வயதின் கிரமத்திற்கு அது சகஜம். வித்தையின் கிரமத்திற்கும் இங்கு நீங்கள் செய்திருக்கும் பிரம்மச்சாரிய பிரமாணத்திற்கும் அது பாபம். அந்த பாபத்திற்கு பிராயச்சித்தம் செய்து கொள்ளுங்கள். பிராயச்சித்தம் தெரியுமல்லவா என்று வினவினார். உபவாசம் என்று ஒருமுகமாக சொன்னார்கள் வித்தியார்த்திகள். ஒரு நாள் உபவாசம், உங்களுடன் நானும் இருப்பேன், அதற்காக இங்கேயே தங்குகிறேன் என்று தண்டி மங்கள ஸ்லோகமும் சொன்னார். சபை அத்துடன் கலைந்தது. கடைசியில் ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபரும் தண்டியும் மட்டுமே அந்த கூட்டத்தில் இருந்தனர். ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் ஏதுமே பேசவில்லை. தமது கூரிய கண்களை தண்டி மீது நாட்டினார். ஆச்சாரியரே, இது என்ன நாடகம் என்று மட்டும் வினவினார். அவர் குரலில் எந்த உணர்ச்சியும் இல்லை. தண்டி மகாகவி அருள் பொழிந்த தமது கண்களை அவருடைய விழிகளுடன் ஒரு வினாடி கலந்தார். இது அம்பிகையின் விசாரணை சபை. இங்கு நாடகத்துக்கு இடமில்லை.
என்றார் திடமாக. ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபரின் விழிகள் அவரை மேலும் ஆராய்ந்தன. நடந்ததையெல்லாம் அப்படியே ஒப்புவித்தீர்கள் என்றார் போர் மந்திரி. இந்த மண்டபத்தில் சத்தியத்தை மறைப்பதற்கில்லை. அப்படி மறைத்தால் வித்யாதேவி இங்கிருந்து மறைந்து விடவாள் என்று நீண்ட காலமாக வழக்கு இருக்கிறது. எனக்கு என்ன கட்டளையோ? போர் மந்திரி விரவினார். போர் மந்திரிக்கு கட்டளையிட நான் யார்? இங்கு தங்கக்கூடாது என்று மறைமுகமாக சொன்னீர்களே. தங்கக்கூடாது என்று சொல்லவில்லை, இங்கிருந்து கொண்டு அரசியல் நடவடிக்கை கூடாது என்றுதான் சொன்னேன். இது நீண்ட நாள் சம்பிரதாயம். அந்த சம்பிரதாயத்தை முன்னிட்டு தான் அரசகுமாரன் சுரங்க வழி வந்தானோ? அந்த சுரங்க வழி நேற்று வரை என்னையும் எனக்கு முன் இருந்த கடிகை தலைவர்களையும் தவிர யாருக்கும் தெரியாது. ஆனால் கங்கன் மகள் தெரிந்து கொண்டாள். பல்லவ ராஜகுமாரன் இளம் காளை, கங்கன் மகளும் அழகி. பாசம் அவளை அந்த பாபத்திற்கு ஏவிவிட்டது. ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் சிறிது சிந்தித்தார். மகாகவி, இனி இவ்வித அபசாரம் ஏற்படாமல் பார்த்துக் கொள்கிறேன். இப்போது என் மாளிகைக்கு புறப்பட்டு போகிறேன். சாளுக்கிய காவலர்களையும் எச்சரிக்கிறேன் என்று கூறிவிட்டு சென்றார். சொன்னபடியே அடுத்த நாழிகைக்குள் கடிகையை அறையை விட்டு வெளியேறினார் போர் மந்திரி. ஆனால் உள்ளுக்குள் மட்டும் எண்ணமிட்டார். கவி, நீர் கவியாக மட்டும் இருப்பது நல்லது. இல்லையேல் அரசகுமாரன் சுதந்திரம் அதிக நாள் நீடிக்காது. ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் அத்தனை சுலபமாக சென்றுவிட்டதில் தண்டி மகாகவியும் ஏமாறவில்லை. தமது ஆஸ்தான அறைக்கு சென்றதும் தீர்காலோசனையில் இறங்கினார். அவரைத் தொடர்ந்து வந்த ராஜசிம்மனிடம் சொன்னார், ராஜசிம்மா, ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபரின் போக்கு எனக்கு புரியவில்லை. எதற்கும் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இன்று நள்ளிரவு நீயும் சீனனும் கிளம்புகிறீர்கள் என்றார். ஏற்பாடுகள் முடிந்துவிட்டனா சுவாமி? முடிந்துவிட்டன என்றார் தண்டி. அத்துடன் சொன்னார், இந்த அரை கோடியில் பெரிய மரப்பெட்டியில் உனக்கும் சீனனுக்கும் வேண்டிய மாறுவேட துணிகள் இருக்கின்றன. வடக்கே இருந்து வந்திருக்கும் கோசாயி சீடர்கள் போல் மாறிவிடுங்கள். நான் மறுபடியும் வருகிறேன் என்று கூறிவிட்டு சென்றார். நாழிகைகள் ஓடின. தண்டி மகாகவி வித்தியார்த்திகள் தங்கியிருந்த இடங்களுக்கெல்லாம் சென்று அவர்களை கவனித்தார். மாலை கோபத்தை விட்டு சாந்தத்துடனும் சகஜத்துடனும் பேசினார். ஒரு நாள் உபவாசம் அதிகமில்லை, சாதாரண பரிகாரம், படுத்து உறங்குங்கள் என்று சிலரை சமாதானப்படுத்தினார்.
இதெல்லாம் உங்களுக்கு பிற்காலத்தில் கீர்த்தி அளிக்கும் என்று சிலருக்கு உற்சாகமூட்டினார். இப்படி கட்டிடம் கட்டிடமாக பார்த்து மாணவர்களுக்கு தமது சீற்றம் அடங்கிவிட்டதை நிரூபித்துக் கொண்டே யாகசாலைக்கு வந்தார். அன்று யாகசாலை அடுப்பு உறங்கி கிடந்தது. உணவு தயாரிப்போர் வேலையின்மையால் உறங்க முற்பட்டிருந்தனர். அங்கிருந்து மெதுவாக கிளம்பிய தண்டி மனதுக்குள் அம்பிகையை பிரார்த்தனை செய்து கொண்டார். அம்பிகை, நான் இதுவரை சத்தியத்தை தவிர வேறெதுவும் உன் சன்னிதானத்தில் சொன்னதில்லை. ஆனால் இன்று விசாரணை மண்டபத்தில் என் அறையில் நான் மயக்கமுற்றிருந்ததாகவும் கங்கன் மகள் போட்ட விஷப்பொடியில் நான் நினைவிழந்து விட்டதாகவும் அசத்தியம் பேசினேன். இதை மன்னிக்க வேண்டும். ஐந்து வித சமயங்களில் பொய் சொல்ல சாஸ்திரம் அனுமதித்திருக்கிறது. அசோகவனத்தில் உரைகையில் அனுமான் யாரென்று தனக்கு தெரியாது என்று சீதையே சொல்லவில்லையா? மன்னித்துக் கொள் தாயே. காஞ்சியின் கதி அதோ கதி ஆகிவிடும் போலிருக்கிறது. கோயில் கட்டும் பல்லவ குலம் அழிந்துவிடும் போலிருக்கிறது. அதனால் தான் சொன்னேன் என்று தனக்குள் மனமுருகி பேசிக்கொண்டே தனது ஆஸ்தான அறைக்கு வந்தார். அங்கிருந்த நிலை அவரை அயர வைத்தது. அரசகுமாரன் கோசாய்களைப் போல் உடல் தெரியாமல் உடையணிந்து வாளையும் துணியால் மூடி கொண்டிருந்தான். அந்த உடைக்குள் நீள வாளொன்று மறைந்து கிடந்தாலும் வெளிக்கு தெரியவில்லை. ஆனால் சீனன் மட்டும் விபரீதமாக காட்சியளித்தான். அவன் தனது உடையை மாற்ற இஷ்டப்படாமல் பிடிவாதம் பிடித்து போதிசத்துவரை பின்பற்றுபவர்கள் மட்டும் இந்த உடையை அணிய மாட்டார்கள் என்று கூறியில் தரையில் உட்கார்ந்து விட்டான். சீன சக்கரவர்த்தி என்ன உத்தரவிட்டிருக்கிறார் உனக்கு என்று சீறினான் இளவரசன். உங்களிடம் அடிமையாயிருக்கும்படி. அடிமை எசமான் சொல்வதை கேட்க வேண்டும். இல்லையேல் இல்லையேல் புத்தர் கோவில் கட்டமாட்டேன் இங்கு. அதற்கு பிறகு மசிந்த சீனன் பழைய உடைகளை நீக்கச் சொல்லி மாறுவேடத்தை இளவரசனை போட்டு விட்டான். பிறகு பழைய உடைகளை இருவரும் மூட்டை கட்டி தோளில் மாட்டிக்கொள்ளவே தண்டி மகாகவி புறப்படுவதற்கான ஏற்பாடுகளை செய்தார். அரசகுமாரன் வாயிற்படியை நோக்கிச் செல்வதைக் கண்ட தண்டி, ராஜசிம்மா, அது வழிவல்ல, இப்படி வா என்று உத்தரவிட்டு மீண்டும் சுரங்கப்பாதையை திறந்தார். இந்த சுரங்கப்பாதையில் மூன்று வழிகள் இருக்கின்றன. ஒன்று கடிகை தலைவரின் மாளிகைக்கு செல்லுகிறது. இன்னொன்று தெற்கு வாயில் முன் மண்டபத்திற்கு செல்லுகிறது. இன்னொன்று மகாராஜாவின் அரண்மனைக்கு செல்லுகிறது. மூன்றும் காரணமாக பல தலைமுறைகளுக்கு முன்பு சிருஷ்டிக்கப்பட்டவை.
என்று கூறி அரைக்கதவை தாளிட சீனனை பணித்தார். பிறகு ஒரு சிறு விளக்கை ஏற்றி கையில் ஏந்திய வண்ணம் நிலவரை பாதையில் மற்ற இருவரும் பின்தொடர இறங்கினார். பாதை காலமாகவே இருந்தது. பத்தடி தூரம் சென்றதும் வெறும் சுவர் போல் இருந்த ஒரு இடத்தில் சிறிது அசைந்ததும் தெற்கு புறத்தில் ஓடிய வழி ஒன்று தெரிந்தது. அதில் நுழைந்த தண்டி மகாகவி மறுபடியும் அந்த மர்மக் கதவை மூடினார். நீண்ட நேரம் தெற்கு நிலவரை பாதையில் நடந்த பிறகு தெற்கு வாசல் மண்டபத்தை அடைந்ததும் விளக்கை அணைத்துவிட்ட மகாகவி மற்ற இருவரும் வந்ததும் மண்டபத்தின் ரகசிய கதவை மூடிவிட்டு தெற்கு வாசல் பெருங்கதவை நோக்கி நடந்தார். எங்கும் நிசப்தம் நிலவிக் கிடந்தது. வாயிலை முன்னும் பின்னும் காத்து நின்ற காவலரின் நடமாட்டமும் எச்சரிக்கை கூச்சலும் மட்டும் அங்கு நிசப்தத்தை கிழித்துக் கொண்டிருந்தன. மகாகவி ஒரு காவலனை தனது தண்டத்தால் சுட்டி அழைத்து திட்டி வாசலை திறக்க உத்தரவிட அவன் இரும்பு சாவியை எடுத்து மிக மெதுவாக திறந்தான். காடுவெட்டிகள் என்று பிரசித்தி பெற்ற பழைய பல்லவர்கள் பெரும் கனமான மரங்களைக் கொண்டு அந்த வானளாவிய சுவருக்கு சரியாக அமைத்திருந்த அந்த பெரும் கதவுகளின் ஒன்றில் திட்டி வாசலை தனி வாசல் போலிருந்ததால் அந்த மூவரும் அதை தாண்டி நுழைவது அத்தனை பிரமாதமாயில்லை. ஆகையால் வாயிலை தாண்டி சகஜமாகவே வெளியே வந்தனர். வெளியே காவல் புரிந்தோரும் தண்டி மகாகவியை பார்த்தவுடன் தலை தாழ்த்தி போகவிட மகாகவி தமது சீடர்களும் தமது இல்லமிருந்த திசையில் சிறிது தூரம் சென்று பக்கத்து தெருவொன்றில் திரும்பியதும் சற்று நின்றார். ராஜசிம்மா, இனி இங்கிருந்து சந்துகன் வீட்டுக்கு போ. மிகுந்த எச்சரிக்கையுடன் செல். அங்கு புரவிகள் சித்தமாயிருக்கின்றன. உனக்கு தேவையான மற்ற வசதிகளும் இருக்கும். நீ போக வேண்டிய இடம் கங்கவடிச்சாலை. கடம்பர்களின் மேலை நாட்டுக்கும் பல்லவ சாம்ராஜ்யத்திற்கும் சுங்கவடிச்சாலை செல்லாதே. வடமேற்கில் இரண்டு காதம் சென்றால் அங்கு பல்லவர்களின் பெரும் சத்திரம் இருக்கிறது. அங்கும் உனக்கு உதவி கிடைக்கும். ஜாகிரதையாக போ. அம்பாள் உனக்கு அருள் புரிவாள் என்று கூறினார். தலை வணங்கினான் இளவரசன். பிறகு சிறிதே சந்தேகப்பட்டு தாங்கள் என்று விசாரித்தான். மாளிகை சென்று மீண்டும் சுரங்கப்பாதை வழியாக ஆஸ்தான அறைக்கு திரும்பி விடுவேன் என்று அவனை சமாதானப்படுத்திவிட்டு வேகமாக தமது இல்லம் நோக்கி விரைந்தார். அவர் சென்ற திக்கை நோக்கி தலைவணங்கி கைகூப்பிய ராஜசிம்மன் ஒருமுறை நன்கு பெருமூச்சு விட்டான். பிறகு சீனனை அழைத்து கொண்டு சந்துகன் வீட்டை நோக்கி மெல்ல நடந்தான். காஞ்சியின் பெரிய கொல்லனான சந்துகன் வீடு அம்மாநகருக்கு கோடியில் இருந்தபடியால் அதை அடைய காஞ்சியின் பல பெருவீதிகளை கடந்து செல்ல வேண்டியதாயிற்று பல்லவ இளவலுக்கு. கூடியவரை பெரிய வீதிகளை துறந்தும் சிறு சந்துகளில் நுழைந்தும் இரண்டாவது ஜாமம் முடியும் தருவாயில் சந்துகன் வீட்டை அடைந்த ராஜசிம்மன் அந்த வீட்டில் நிசப்தம் நிலவுவதையே கண்டான்.
உள்ளேயும் விளக்கு எதையும் காணோம். மெல்ல சீனனை பின்வரப் பணித்து வாயிற்கதவை தட்டி, சந்துகா, சந்துகா என்று அழைத்ததும் பதிலில்லாமல் சந்தேகப்பட்டு கதவை மெல்ல திறந்தான். கதவு திறந்தே கிடந்தது. அடிமேல் அடியெடுத்து வைத்து இரண்டு அடி உள்ளே நுழைந்ததும் முற்றும் எதிர்பாராத நிகழ்ச்சி ஒன்று நடந்தது. நில், அசையாதே என்று ஒரு குரல் மூலையிலிருந்து எழுந்தது. திடீரென்று நீண்ட வாளொன்று பல்லவ இளவரசனின் கழுத்தை தடவியது. அதன் முனை சற்று லேசாக இளவரசன் ஊட்டியிலும் அழுத்த முற்பட்டது.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.